முப்பத்தெட்டாவது அத்தியாயம். கொடுப்பவர்கள் மற்றும் எடுப்பவர்கள். அவை வெற்றுப் பார்வையில் உள்ளன, ஆனால் பார்க்கப்படாமல் உள்ளன. சமூகத்தால் பெரும்பாலும் கவனிக்கப்படாத இந்த நபர்கள் இரண்டாவது பார்வை இல்லாமல் அவர்களை கடந்து செல்வது போல் தோன்றும் ஒரு உலகத்தை வழிநடத்துகிறார்கள். அவர்கள் தெருமுனைகளில் பிச்சைக்காரர்கள் மற்றும் தொண்டுக்கு அனாமதேய நன்கொடையாளர்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் கண்ணுக்கு தெரியாத பகிரப்பட்ட அனுபவத்தில் மட்டுமே குறுக்கிடும் இணையான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஒரு குழு வெளித்தோற்றத்தில் எதுவும் இல்லை, உதவி கேட்கிறது. கண் தொடர்பை தவிர்த்து மக்கள் விரைந்து செல்லும்போது அவர்களின் வேண்டுகோள்கள் பெரும்பாலும் அலட்சியம் அல்லது அசௌகரியத்தை சந்திக்கின்றன. மற்றொன்று, பெரும்பாலும் மிகுதியாக, அதை ரகசியமாக கொடுக்கிறது. அவர்களின் பங்களிப்புகள் தாராளமாக இருந்தாலும் ஆரவாரமின்றி செய்யப்படுகின்றன. அவர்களின் அடையாளங்கள் மறைக்கப்பட்டன. அவர்களின் வாழ்க்கை மாறாக ஒரு ஆய்வு, தெரிவுநிலை மற்றும் கண்ணுக்குத் தெரியாத ஒரு முரண்பாடு. பிச்சைக்காரர்களின் போராட்டம் தெரியும், இருப்பினும் அவர்களின் மனிதநேயம் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகிறது. நன்கொடையாளரின் பெருந்தன்மை தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இருப்பினும் அவர்களின் இருப்பு மறைக்கப்பட்டுள்ளது. பிச்சைக்காரன் அடிக்கடி புறக்கணிக்கப்படுகிறான் அல்லது பணிநீக்கம் செய்யப்படுகிறான், அடிப்படை தேவைகளை தேடுகிறான். அவர்கள் தெருக்களில் பசி, குளிர் மற்றும் தொடர்ச்சியான ஆபத்து அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வாழ்க்கையின் கடுமையான யதார்த்தங்களை தாங்குகிறார்கள். அவர்கள் ஒரு சூடான உணவு, தூங்குவதற்கு பாதுகாப்பான இடம் அல்லது மனித தொடர்பின் ஒரு கணம் ஆகியவற்றை விரும்புகிறார்கள். இந்த சிறிய கருணைச் செயல்கள் கண்ணுக்குத் தெரியாத ஒருவருக்கு உலகத்தை குறிக்கும். அனாமதேய கொடுப்பவர் இரக்கம் அல்லது கடமை உணர்வால் உந்தப்பட்டு அவர்களின் பெருந்தன்மைக்கு எந்த அங்கீகாரத்தையும் நாடவில்லை. அவர்களின் கருணைச் செயல்கள் பாராட்டு அல்லது ஒப்புதலை எதிர்பார்க்காமல் அமைதியாக செய்யப்படுகின்றன. அவர்கள் செயலில் திருப்தியைக் காண்கிறார்கள். மாற்றத்தை ஏற்படுத்தும் அறிவுக்கு வெகுமதி அளிக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களின் பெயர் யாருக்கும் தெரியாவிட்டாலும் கொடுக்கும் மகிழ்ச்சி போதுமானது. இந்த இரண்டு குழுக்களும் வெளித்தோற்றத்தில் உலகங்களைத் தவிர ஒரு பொதுவான இழையை பகிர்ந்து கொள்கின்றன, கண்ணுக்குத் தெரியாத அனுபவம். இருவரும் தாங்கள் உண்மையில் யார் என்று அவர்களை பார்க்கத் தவறிய உலகத்தை வழிநடத்துகிறார்கள். பிச்சைக்காரன் பெரும்பாலும் ஒரே மாதிரியாக குறைக்கப்படுகிறான், அவர்களின் தனிப்பட்ட கதை தேவையின் உணர்வில் இழக்கப்படுகிறது. ஒரு தனித்துவமான வரலாறு மற்றும் கனவுகளைக் கொண்ட ஒரு நபரைக் காட்டிலும் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக சமூகம் அவர்களை பார்க்கிறது. அனாமதேய கொடுப்பவர் விருப்பப்படி மறைந்திருக்கிறார். அவர்களின் நோக்கங்களும் தியாகங்களும் தெரியவில்லை.
கவனத்தை ஏற்காமல் இருப்பதற்கான அவர்களின் முடிவு தனிப்பட்ட ஒன்றாகும், இது சரிபார்ப்பு பெறாமல் உதவி செய்வதற்கான விருப்பத்தால் இயக்கப்படுகிறது. இந்த கட்டுரை இந்த கண்ணுக்கு தெரியாத ஆன்மாக்களின் சிக்கலான வாழ்க்கையை ஆராய்கிறது. இது அவர்களின் கண்ணுக்கு தெரியாததன் பின்னணியில் உள்ள காரணங்களையும் அது அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கத்தையும் புரிந்து கொள்ள முயல்கிறது. இது கண்ணுக்கு தெரியாததன் உளவியல் தாக்கம், அது கொண்டு வரும் சுதந்திரம் மற்றும் தனிமைப்படுத்தல் மற்றும் அவர்களின் மனிதநேயத்தை அடிக்கடி அடையாளம் காணத் தவறிய உலகத்தை வழிநடத்துவதில் உள்ள சவால்களை ஆராய்கிறது. அவர்களின் கதைகள் மூலம் கண்ணுக்குத் தெரியாதவர்களை வெளிச்சம் போட்டுக் காட்டவும் அடிக்கடி கவனிக்கப்படாதவர்களுக்கு குரல் கொடுக்கவும் நம்புகிறோம். நாம் அனைவரும் அவர்களை சந்தித்தோம். நடைபாதையில் உள்ள உருவம் கையை நீட்டி உதிரி மாற்றத்திற்காக கெஞ்சுகிறது. எங்கள் எதிர்வினைகள் மாறுபடும். சிலர் ஒரு நாணயத்தை வழங்குகிறார்கள், பச்சாதாபத்தின் விரைவான தருணம். மற்றவர்கள் தங்கள் பார்வையை தவிர்க்கிறார்கள், தீர்ப்பு அல்லது அசௌகரியத்தை அழைக்கிறார்கள். ஆனால் நீட்டிய கையின் பின்னால் உள்ள வாழ்க்கையை கருத்தில் கொள்ள நாம் எவ்வளவு அடிக்கடி இடைநிறுத்துகிறோம்? உண்மை என்னவென்றால், பிச்சைக்காரர்கள் ஒரு ஒற்றைக்கல் அல்ல, ஒவ்வொரு நபரும் ஒரு தனித்துவமான கதையைக் கொண்டுள்ளனர். இந்த நிலைக்கு அவர்களை இட்டுச் சென்ற அனுபவங்களின் சிக்கலான நாடா. சிலர் மனநோய், அடிமையாதல் அல்லது இயலாமையுடன் போராடுகிறார்கள். மற்றவர்கள் வேலையின்மை, வெளியேற்றம் அல்லது குடும்ப சோகத்தை எதிர்கொள்ளும் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டவர்கள். பிச்சை எடுப்பது ஒரு தேர்வு என்று கருதுவதற்கு வேலைக்கு ஒரு சோம்பேறி மாற்று என்பது வறுமை மற்றும் வீடற்ற தன்மைக்கு பங்களிக்கும் முறையான காரணிகளை புறக்கணிப்பதாகும். பல பிச்சைக்காரர்கள் பின்தங்கிய சுழற்சியில் சிக்கியுள்ளனர். கல்வி, வேலை பயிற்சி அல்லது மலிவு விலையில் வீடுகள் கிடைக்காமல் உள்ளனர். நிச்சயமற்ற தன்மை, பயம் மற்றும் சமூக களங்கம் ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட அவர்களின் வாழ்க்கை உயிர் வாழ்வதற்கான தினசரி போராட்டமாகும். உதவி கேட்கும் எளிய செயல் அவமானத்தின் ஆதாரமாகிறது, அவர்களின் உணரப்பட்ட தோல்வியின் நிலையான நினைவூட்டல். ஸ்பெக்ட்ரமின் மறுபுறத்தில் அனாமதேய கொடுப்பவர்கள், பரோபகாரம் மற்றும் ரகசியத்தை கடைபிடிக்கும் நபர்கள் உள்ளனர். இவர்கள் நம் சமூகத்தின் பாடப்படாத ஹீரோக்கள். அவர்களின் கருணைச் செயல்கள் பெரும்பாலும் பொதுமக்களின் பார்வையில் கவனிக்கப்படாமல் போகும். அவர்களின் பெருந்தன்மை ஆழ்ந்த இரக்க உணர்வால் இயக்கப்படுகிறது, குறைந்த அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு ஆழ்ந்த பச்சாதாபம். அவர்கள் மற்றவர்களின் போராட்டங்கள் மற்றும் கஷ்டங்களால் தூண்டப்படுகிறார்கள் மற்றும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த தனிப்பட்ட பொறுப்பை உணர்கிறார்கள். சமூக பொறுப்பின் மீதான இந்த நம்பிக்கையே அவர்களின் செயல்களை தூண்டுகிறது.
அவர்களின் பங்களிப்புகள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் மற்றவர்களின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். வீடற்றவர்களுக்கு வீடுகள் கட்டுவது, காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராட மரங்களை நடுவது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு நன்கொடைகளை வரிசைப்படுத்துவது என எதுவாக இருந்தாலும் உலகில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அவர்களின் விருப்பம் அசைக்க முடியாதது. அவர்கள் அங்கீகாரம் பெறாமல் கொடுக்கிறார்கள். அவர்களின் கருணை செயல்கள் பொது பார்வையில் இருந்து மறைக்கப்படுகின்றன. இந்த அநாமதேய நன்கொடைகள் பெரும்பாலும் வீட்டு வாசலில், நன்கொடை பெட்டிகளில் அல்லது பிற தனித்துவமான வழிகளில் விடப்படுகின்றன. அவர்களின் உந்துதல்கள் அவர்கள் ஆதரிக்கும் காரணங்களைப் போலவே வேறுபட்டவை. சிலர் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையுடன் தனிப்பட்ட தொடர்பால் இயக்கப்படுகிறார்கள், மற்றவர்கள் சமூக நீதியின் பரந்த உணர்வால் தூண்டப்படுகிறார்கள். இதேபோன்ற சவால்களை எதிர்கொள்ளும் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக தனிப்பட்ட அனுபவங்களால் நகர்த்தப்படுகிறார்கள். அவர்கள் நேசிப்பவரை இழந்திருக்கலாம், குறிப்பிடத்தக்க கஷ்டங்களை எதிர்கொண்டிருக்கலாம் அல்லது வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வை அனுபவித்திருக்கலாம், அது அவர்களை திரும்பக் கொடுக்கத் தூண்டியது. மற்றவர்கள் சமூக நீதி உணர்வால் ஈர்க்கப்பட்டு பின்தங்கியவர்களுக்காக ஆடுகளத்தை சமன் செய்ய முயல்கின்றனர். அவர்கள் சம உரிமைகளுக்காக வாதிடுகின்றனர், சமூக நலத்திட்டங்களை ஆதரிக்கின்றனர் மற்றும் சமூக மாற்றத்திற்கான போராட்டங்களில் பங்கேற்கின்றனர். இந்த மானமான பரோபகாரர்கள் பொது அங்கீகாரத்துடன் வரக்கூடிய பாராட்டுகளில் அல்ல, தன்னை கொடுக்கும் செயலில் நிறைவைக் காண்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் அவர்கள் உணரும் மகிழ்ச்சி போதுமான வெகுமதி. உண்மையான பெருந்தன்மை தன்னலமற்ற செயலில் உள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், பாராட்டு அல்லது கவனத்தை தேடுவதில் அல்ல. அவர்களின் கவனம் அவர்களின் செயல்களின் தாக்கத்தில் உள்ளது, அவர்கள் பெறக்கூடிய அங்கீகாரத்தில் அல்ல. ஆனால் அவர்களின் பெயர் தெரியாதது செலவில் வருகிறது. மற்றவர்களுடன் கொடுப்பதில் தங்கள் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்ள இயலாமையால் அவர்கள் அடிக்கடி போராடுகிறார்கள். இது தனிமை உணர்வுகளுக்கும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட உணர்வுக்கும் வழிவகுக்கும். அவர்கள் பெரும்பாலும் தனிப்பட்ட பிரதிபலிப்புகளில் ஆறுதல் பெறுகிறார்கள், தங்கள் அனுபவங்களைப் பற்றி பத்திரிகை செய்கிறார்கள் அல்லது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் கொடுப்பதில் தங்கள் ஆர்வத்தைப் பற்றி பேசுகிறார்கள். இருப்பினும், பொது அங்கீகாரம் இல்லாதது சில நேரங்களில் தாங்குவதற்கு பெரும் சுமையாக இருக்கலாம். செல்வம் மற்றும் அந்தஸ்தின் பொதுக் காட்சிகளுடன் பரோபகாரத்தை அடிக்கடி சமன்படுத்தும் உலகத்தை வழிநடத்தும் சவாலை அவர்கள் எதிர்கொள்கின்றனர். பிரமாண்டமான சைகைகள் மற்றும் பொது அங்கீகாரத்தை கொண்டாடும் சமூகத்தில் அவர்களின் அமைதியான பங்களிப்புகள் சில நேரங்களில் கவனிக்கப்படாமல் போகலாம். ஆயினும் கூட, இந்த சவால்கள் இருந்தபோதிலும் அவர்கள் தொடர்ந்து கொடுக்கிறார்கள்.
ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துவதற்கான அவர்களின் அர்ப்பணிப்பு அசைக்க முடியாதது மற்றும் அவர்களின் பெயர்கள் ஒருபோதும் அறியப்படாவிட்டாலும் அவர்கள் தொடும் வாழ்க்கையில் அவற்றின் தாக்கம் உணரப்படுகிறது. இறுதியில், இது அங்கீகாரம் அல்லது பாராட்டுகளைப் பற்றியது அல்ல, இது அவர்கள் செய்யும் வித்தியாசம், அவர்கள் மாறும் வாழ்க்கை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு அவர்கள் கொண்டுவரும் நம்பிக்கை பற்றியது. இந்த அநாமதேய கொடுப்பவர்கள் உண்மையான தாராள மனப்பான்மை, தன்னலமற்ற செயல் மற்றும் இரக்கத்தின் அமைதியான சக்தியைப் பற்றியது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. பிரிவு நான்கு. பெயர் தெரியாத சுதந்திரம் மற்றும் தனிமைப்படுத்தலின் ஆடை. பிச்சைக்காரர்கள் மற்றும் அநாமதேய கொடுப்பவர்கள் இருவரும் கண்ணுக்குத் தெரியாத ஒரு தனித்துவமான சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்கள். பரபரப்பான நகர வீதிகளில் கூட்டத்தில் அனைவரும் மற்றொரு முகமாக இருப்பதால் பெயர் தெரியாதது ஒரு ஆசீர்வாதமாகவும் சாபமாகவும் இருக்கலாம். பிச்சைக்காரனுக்கு பெயர் தெரியாதது தீர்ப்பிலிருந்து ஒரு கேடயத்தை வழங்குகிறது. சமூகத்தின் தொடர்ச்சியான ஆய்வு இல்லாமல் பின்னணியில் கலக்கவும் பொதுக்கருத்தின் கடுமையான கண்ணை கூசுவதை தவிர்க்கவும் இது அவர்களை அனுமதிக்கிறது. அவை அவற்றின் கடந்த காலம், தவறுகள் அல்லது தற்போதைய சூழ்நிலைகளால் அல்ல, மாறாக அவற்றின் தேவையால் வரையறுக்கப்படுகின்றன. இந்த தேவை உலகளாவியது, சமூக அந்தஸ்து மற்றும் தனிப்பட்ட வரலாற்றின் தடைகளை மீறுகிறது. ஒரு அளவு பாதுகாப்பை வழங்கும்போது இந்த அநாமதேயமும் தனிமைப்படுத்தப்படலாம். பிச்சைக்காரன் தீர்ப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டாலும் மனித அனுபவத்தை வரையறுக்கும் தொடர்புகளிலிருந்து துண்டிக்கப்படுகிறான். பிச்சைக்காரன் அவர்களின் அடையாளத்தை அகற்றி சமூகத்திற்கு கண்ணுக்கு தெரியாதவனாகிறான். அவர்களின் இருப்பு கடந்து செல்வதில் மட்டுமே ஒப்புக்கொள்ளப்படுகிறது. அவர்களின் இருப்பு நடப்பவர்களின் வாழ்க்கையில் ஒரு விரைவான தருணமாக குறைந்தது. அவர்களின் தனிப்பட்ட கதை, அவர்களின் நம்பிக்கைகள், அவர்களின் கனவுகள் அனைத்தும் நகரத்தின் பின்னணி இரைச்சலில் மங்கிவிடும். அவர்களின் வாழ்க்கையின் துடிப்பான நாடா நகர்ப்புற வாழ்க்கையின் இடைவிடாத வேகத்தால் மறைக்கப்பட்டுள்ளது. அநாமதேய கொடுப்பவருக்கு அநாமதேயமானது சரங்கள் இணைக்கப்படாமல் கொடுக்க சுதந்திரத்தை வழங்குகிறது. நன்றியுணர்வு அல்லது அங்கீகாரம் இல்லாமல் அவர்களின் இரக்கத்தின் அடிப்படையில் செயல்பட இது அனுமதிக்கிறது. அவர்களின் செயல்கள் அங்கீகாரம் அல்லது சமூக மூலதனத்திற்கான விருப்பத்தால் தூண்டப்படவில்லை, ஆனால் உதவுவதற்கான தூய விருப்பத்தால் தூண்டப்படுகின்றன. சுயநலத்தால் அடிக்கடி இயக்கப்படும் உலகில் இந்த நோக்கத்தின் தூய்மை ஒரு அரிய மற்றும் விலைமதிப்பற்ற விஷயம்.
இது அவர்களின் பெருந்தன்மையை எதிர்பார்ப்புகள் அல்லது கடமைகளால் சுமக்காமல் சுதந்திரமாக பாய அனுமதிக்கிறது. கொடுக்கும் செயல் தனிப்பட்ட, கிட்டத்தட்ட புனிதமான அனுபவமாக மாறும். இருப்பினும், இந்த பெயர் தெரியாதது தனிமை உணர்விற்கும் வழிவகுக்கும். கொடுப்பவர் அங்கீகாரத்தின் கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட்டாலும் பகிரப்பட்ட மனித தொடர்பிலிருந்து வரும் மகிழ்ச்சியையும் இழக்கிறார். கொடுப்பவர் அவர்களின் ஆர்வத்தையோ அல்லது அவர்களின் கருணைச் செயல்களையோ பகிர்ந்து கொள்ள முடியாமல் அவர்கள் சேவை செய்ய விரும்பும் சமூகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டதாக உணரலாம். அவர்களின் பங்களிப்புகள் அர்த்தமுள்ளதாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாமல் மற்றும் அங்கீகரிக்கப்படாமல் அவர்களுக்கும் அவர்களைச் சுற்றியுள்ள உலகத்திற்கும் இடையே ஒரு அமைதியான தடையை உருவாக்குகிறது. இறுதியில், பிச்சைக்காரன் மற்றும் அநாமதேய கொடுப்பவர் இருவரும் சுதந்திரத்திற்கும் தனிமைப்படுத்தலுக்கும் இடையில் ஒரு நுட்பமான சமநிலையை வழிநடத்துகிறார்கள். அவர்களின் பாதைகள் வேறுபட்டிருந்தாலும் அநாமதேயத்தின் கண்ணுக்கு தெரியாத இழைகளால் பின்னிப் பிணைந்துள்ளன. ஒவ்வொன்றும் பார்வையில் செழித்து வளரும் உலகில் காணப்படாமல் இருப்பதன் ஆழமான தாக்கத்தை அனுபவிக்கின்றன. ஐந்தில் கண்ணுக்கு தெரியாத எடை, மன மற்றும் உணர்ச்சி செலவுகள். கண்ணுக்கு தெரியாத அனுபவம் பிச்சைக்காரன் மற்றும் அநாமதேய கொடுப்பவர் இருவரையும் பாதிக்கிறது. பிச்சைக்காரனை பொறுத்தவரை அடிப்படை மனித கண்ணியத்திற்காக அங்கீகாரத்திற்கான தொடர்ச்சியான போராட்டம் உணர்ச்சி ரீதியாக வடிகட்டப்படலாம். சந்தேகம், அவமதிப்பு அல்லது அலட்சியத்துடன் அவர்களை அடிக்கடி பார்க்கும் ஒரு உலகத்திற்கு அவர்கள் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இந்த அங்கீகாரமின்மை அவர்களின் சுய மதிப்பு உணர்வை சிதைத்து அவமானம், நம்பிக்கையின்மை மற்றும் விரக்தி போன்ற உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். உதவி கேட்கும் எளிய செயல் அவர்களின் உணரப்பட்ட தோல்வி, அவர்களின் சொந்த தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாமை ஆகியவற்றை நினைவூட்டுகிறது. அநாமதேய கொடுப்பவருக்கு அவர்களின் பெருந்தன்மையை பகிர்ந்து கொள்ள இயலாமை உணர்ச்சி ரீதியான தனிமை உணர்வுக்கு வழிவகுக்கும். அவர்கள் குற்ற உணர்வு அல்லது போதாமை உணர்வுகளுடன் போராடலாம். அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போதுமான அளவு செய்கிறார்களா என்று கேள்வி எழுப்பலாம். வெளிப்புற சரிபார்ப்பு இல்லாதது உள் மோதலையும் உருவாக்கலாம். பெயர் தெரியாத அவர்களின் விருப்பம் உண்மையான நற்பண்பு அல்லது தீர்ப்பின் பயத்திலிருந்து வந்ததா என்று யோசித்து கொடுப்பவர் அவர்களின் நோக்கங்களை கேள்விக்குள்ளாக்கலாம். பிரிவு ஆறு. அங்கீகாரம் மற்றும் அதன் அதிருப்தி, இரட்டை முனைகள் கொண்டவாள். வெளித்தோற்றத்தில் விரும்பத்தக்கதாக இருக்கும்போது அங்கீகாரம் பிச்சைக்காரர்கள் மற்றும் அநாமதேய கொடுப்பவர்களுக்கு இரட்டை முனைகள் கொண்ட வாளாக இருக்கலாம். பிச்சைக்காரனை பொறுத்தவரை அங்கீகாரம் நிவாரணம், சரிபார்ப்பு மற்றும் மனித தொடர்பு உணர்வை கொண்டு வரும். ஒரு கனிவான வார்த்தை, இரக்கமுள்ள சைகை அவர்களின் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
இருப்பினும், அங்கீகாரம் ஊடுருவக்கூடியதாக இருக்கலாம். பிச்சைக்காரன் அந்நியர்களுக்கு அவர்களின் சூழ்நிலைகளை விளக்க அவர்களின் அதிர்ச்சியை மீட்டெடுக்க கட்டாயப்படுத்துகிறான். இது தேவையற்ற கவனம், தீர்ப்பு அல்லது சுரண்டலுக்கு கூட வழிவகுக்கும். அநாமதேய கொடுப்பவருக்கு அங்கீகாரம் அவர்களின் முயற்சிகளை சரிபார்க்கலாம், மற்றவர்களை அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற தூண்டுகிறது. இது சமூக உணர்வையும் வழங்க முடியும், கொடுப்பதில் தங்கள் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்ளும் ஒத்த எண்ணம் கொண்ட நபர்களுடன் அவர்களை இணைக்கிறது. ஆனால் அங்கீகாரம் அவர்களின் பெருந்தன்மையின் சாரத்தையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும். இது கொடுப்பவருக்கு கொடுக்கும் செயலில் இருந்து கவனத்தை மாற்றலாம், அவர்களின் நோக்கங்களின் தூய்மையை குறைக்கும் சுய திருப்தி உணர்வை உருவாக்கலாம்.